இந்த குட்டியோட வீடியோ நேற்று போட்டிருந்தேங்க. இதுக்கு கேன்சரு உடனே வந்து கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. நேற்று ட்ரை பண்ணோம், பிடிக்கவே முடியல. அப்புறம் முருகானந்தன் ஆட்டோ வேறு கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருச்சு, அப்புறம் வர முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி செந்தில் சாரும் முருகானந்தனும் வந்துட்டாங்க. இதை வந்து ஒரு காம்பவுண்டுக்குள்ளே வச்சு லாக் பண்ணிட்டோம். அங்கே இருக்கிறவங்களாம் பரவாயில்ல, இது மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. இவன் கூட இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கான், அவனும் உள்ளே வந்துட்டான். பிடிக்கிறக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. இந்த சந்துக்கு போனால் அந்த சந்துக்கும், அந்த சந்துக்கு போனால் இதுக்குமா வந்துட்டே இருந்தான். செந்தில் சார் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டார். அப்புறம் பார்த்தா ரொம்ப ஈஸியாக பிடிச்சிட்டாரு. செந்தில் சாருக்கும் முருகானந்தனுக்கும் ரொம்ப நன்றி. அதே போல் இந்த குட்டிக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. ஹெல்ப் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நன்றி. இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக செலவாகும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா போர்டிங் வச்சு தான் எடுக்கணும். மனோகரன் சார்கிட்ட தான் நான் கொண்டு போகிறேன். முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். இதுக்கு ப்ரே பண்ணிக்கோங்க, இது வந்து நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு. நிச்சயம் நல்லா வான்ட்டு நம்பிக்கையும் இருக்குங்க எனக்கு.